சிவபெருமான் தன் அடியார்களை ஆட்கொள்வதற்காக பல திருவிளையாடல்களை நிகழ்த்தியிருக்கிறார். அப்படி சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்கள் அறுபத்தி நான்கு. திருவிளையாடல்களை நிகழ்த்திய இடம் மதுரை மாநகர். இவற்றைத்தான் பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணம் என்ற நூலாக எழுதி அருள் இருக்கிறார் நமக்கு. சரி, யார் இந்த பரஞ்சோதி முனிவர்? இவர் எப்படி திருவிளையாடல் புராணம் எழுதினார் என்பதனை பற்றி பார்க்கலாம். பரஞ்சோதி முனிவரின் திருவிளையாடல் புராணம் மூலம் பாண்டிய மன்னர்கள் பற்றிய பல்வேறு வரலாற்று செய்திகளையும் மாணிக்க வாசகரது வாழ்க்கை நிகழ்வுகளையும் நம்மால் அறிந்து கொள்ள முடியும். எந்தெந்த பாண்டிய மன்னனின் காலத்தில் என்னென்ன திருவிளையாடல்கள் நிகழ்ந்தன என்பதையும் பரஞ்சோதி முனிவர் விரிவாக விளக்கியிருக்கிறார். பரஞ்சோதி என்ற பெயருடன் தமிழகத்தில் புகழுடன் விளங்கியவர்கள் இரண்டு பேர். ஒருவர் பெரிய புராணத்தில் கூறப்படும் அறுபத்து மூன்று நாயன்மார்களுள் ஒருவர். இவர் கிபி ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவர்தான் பின்னாளில் சிறு தொண்டர் என்ற பெயரில் வாழ்ந்து இறையருள் பெற்றவர். மற்றொருவர்தான் திருவிளையாடல் புராணம் இயற்றிய பரஞ்சோதி முனிவர். சேக்கிழாரின் பெரிய புராணம் சிவனின் வலது கண்ணாகவும், பரஞ்சோதி முனிவரின் திருவிளையாடல் புராணம் இடது கண்ணாகவும், கச்சியப்ப சிவாச்சாரியாரின் கந்த புராணம் சிவனின் நெற்றி கண்ணாகவும் கருதப்படுகிறது. திருத்தொண்டர் புராணம் எனும் பெரிய புராணம் தொண்டர்களின் பெருமையை, அவர்களுக்கு அருள் புரிந்த இறைவனின் தன்மையை பற்றி கூறுகிறது. திருவிளையாடல் புராணம் உயிர்களின் மீது கொண்ட கருணையால் அன்பால் இறைவனே இறங்கி வந்து நிகழ்த்திய ஆடல்களை பற்றி கூறுகிறது. சோழவள நாட்டில் வரலாற்று சிறப்பு மிக்க வேதாரண்யத்தில் திருமலைக்காட்டில் பதினாறாம் நூற்றாண்டில் சுத்த சைவ வேளாளர் மரபில் மீனாட்சி சுந்தர தேசிகர் என்பவருக்கு மகனாக பிறந்தார் பரஞ்சோதி முனிவர். இவர் இளம் வயதிலேயே துறவியானவர். இவரது தந்தை மீனாட்சி சுந்தர தேசிகர்தான் இவருக்கு குருவாக இருந்தார். அவரிடமிருந்து வடமொழி, திருமுறைகள், சித்தாந்த சாஸ்திரங்கள் போன்றவற்றையும் கற்று தேர்ந்தார் பரஞ்சோதி முனிவர். சிவபெருமானிடத்தும் சிவனடியார்களிடத்தும் மிகுந்த பக்தி கொண்டவர் பரஞ்சோதி முனிவர். இவர் தமிழகத்தில் உள்ள சிவபெருமானின் பல திருத்தலங்களுக்கு சென்று தரிசனம் செய்து கொண்டிருந்தார். ஒரு முறை மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை தரிசித்துவிட்டு மண்டபம் ஒன்றில் தங்கியிருந்த போது அவரது கனவில் மதுரை மீனாட்சி அம்மன் தோன்றி சிவபெருமானின் திருவிளையாடல்களை தமிழில் பாடும்படி சொன்னார். அன்னையின் திருக்காட்சியை கண்ட பரஞ்சோதி முனிவர் தெள்ளு தமிழில் பாடல்களை எழுதினார். அதுவே திருவிளையாடல் புராணம். கிபி பதினாறாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் மதுரை மாநகரை ஆண்ட வீரசேகர சோழன் என்பவர் பரஞ்சோதி முனிவர் எழுதிய திருவிளையாடல் புராணத்தை மதுரை சொக்கநாதர் சன்னதியில் புகழ்வாய்ந்த புலவர்கள் முன் அரங்கேற்றம் செய்தார்.
அன்னையின் ஆணையை ஏற்ற பரஞ்சோதி முனிவர் வடமொழி நூலான ஸ்கந்த புராணத்தின் ஒரு பகுதியான ஆலாசிய மகாத்மியத்தில் காணப்படும் சிவபெருமானின் திருவிளையாடல்களை அடிப்படையாக கொண்டு தமிழில் திருவிளையாடல் புராணம் நூலை இயற்றினார். இது பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணம் என்று அழைக்கப்படுது. இந்த நூல் மதுரையின் தல புராணமாகவும் கருதப்படுகிறது. இதனுடைய காலம் பதினாறாம் நூற்றாண்டு. பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடற் போற்றிக் கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி, வேதாரண்ய புராணம் போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். இவர் வேதாரண்யத்திற்கு அருகில் உள்ள மடப்புரம் என்ற ஊரில் சமாதி அடைந்தார். இந்த ஊருக்கு அருகில் உள்ள பரஞ்சோதிபுரம் என்ற சிற்றூரில் அமைந்துள்ள சிவாலயத்தில் பரஞ்சோதி முனிவரின் உருவச்சிலை உள்ளது. திருவிளையாடல் புராணம் மூவாயிரத்து முன்னூற்று அறுபத்தி மூன்று செய்யுள்களால் ஆனது. மதுரை காண்டம், கூடற் காண்டம், திரு ஆலவாய் காண்டம் என மூன்று காண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. முன்னூற்று நாற்பத்தி நான்காவது செய்யுள் முதல் சிவபெருமானின் திருவிளையாடல்கள் தொடங்குகின்றது. மதுரை காண்டத்தில் பதினெட்டு படலங்களும், கூடற் காண்டத்தில் முப்பது படலங்களும், திரு ஆலவாய் காண்டத்தில் பதினாறு படலங்களும் என அறுபத்தி நான்கு படலங்கள் கொண்டதாக இந்த நூல் அமைந்துள்ளது. மூர்த்தி, தலம், சிறப்பு ஆகிய மூன்றுடன் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் மற்றும் அர்ச்சனை பாட்டு ஆகியவற்றோடு சேர்த்து அறுபத்தி எட்டு பகுதிகள் கொண்டதாக இந்த நூலை அமைத்திருக்கிறார் பரஞ்சோதி முனிவர். அறுபத்து நான்கு திருவிளையாடல்களில் மாணிக்க வாசகர் காலத்தில் நிகழ்ந்ததை இருபத்தி ஏழு முப்பது வரையிலான படலங்களிலும், ஞான சம்பந்த பெருமானின் வாழ்க்கையில் நிகழ்ந்தவற்றை முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி எட்டாம் படலங்களிலும் அமைத்திருக்கிறார் பரஞ்சோதி முனிவர். தொண்டர் நாதனை தூதிடை விடுத்தது, முதலை உண்ட பாலனை அழைத்தது, எலும்பு பெண் உருவாக கண்டதும், மறைக்கதவினை திறந்ததும், கன்னி தண்டமிழ் சொலோ மரபுல சொற்களோ சாற்றீர் என்ற பாடலில் சுந்தரர், ஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகியோரது வாழ்வில் நிகழ்ந்த சம்பவங்களை குறிப்பிட்டிருக்கிறார் பரஞ்சோதி முனிவர். வடமொழி நூலை மூல நூலாக கொண்டு இயற்றப்பட்டிருந்தாலும் தமிழ் இலக்கியத்திற்கே உரிதான சொற்சுவை, பொருட்சுவை, தொன்மை, வனப்பு ஆகிய தன்மைகளுடன் பரஞ்சோதி முனிவரின் திருவிளையாடல் புராணம் அமைந்திருக்கிறது. பாண்டிய நாட்டின் சிறப்பு, மதுரையின் பெருமை, மன்னர்களின் வரலாறு, மாணிக்க வாசகரின் வரலாறு போன்றவற்றை பரஞ்சோதி முனிவரின் திருவிளையாடல் நூல் விரிவாக கூறியிருக்கிறது. அன்னை மீனாட்சி கனவில் தோன்றி ஆணையிட்டதால் இயற்றப்பட்ட நூல் அப்படிங்கிறதுனால பரஞ்சோதி முனிவர் நூலின் காப்பு செய்யுளில் சத்தியாய் சிவமாகி தனிப்பெற முத்தியான முதலை துதி செய்ய சுத்தியாகிய சொற்பொருள் நல்குவ சித்தி யானை தன் செய்ய பொற்பாதமே என்று அன்னையை முதன்மைப்படுத்தி விநாயகர் வணக்கத்துடன் இந்த நூலை தொடங்கியிருக்கிறார். பாயிரத்தில் அன்னையை முதன்மைப்படுத்தி சக்தி துதியாகவும் அங்கையர்கண்ணி அம்மை மற்றும் தடாதகை பிராட்டி துதியாகவும் மூன்று பாடல்களில் அன்னையின் சிறப்பை போற்றி வணங்குகிறார். திருவிளையாடல் புராண நூலை வாசிப்பதால் கேட்பதால் விளையும் பயன் பற்றி நூலின் தொடக்கத்திலேயே திங்கள் அணி திரு ஆலவாய் எம் அண்ணல் திரு விளையாட்டு இவை அன்பு செய்து கேட்போர் சங்கநிதி பதுமநிதி செல்வம் ஓங்கித் தகைமை தரு மகப்பெறுவர் பகையை வெல்வர் மங்கள நல்மணம் பெறுவர் பிணிவந்து எய்தார் வாழ்நாளும் நனி பெறுவர் வான்நாடு எய்தி புங்கவர் ஆய் அங்கு உள்ள போக மூழ்கிப் புண்ணியர் ஆய்ச்சிவன் அடிக்கீழ் நண்ணி வாழ்வர் என்று குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ் மொழியின் பெருமையை பற்றி கூறும்போது கடவுளாகிய சிவபெருமானே தமிழ்ச்சங்கத்தில் தலைமை புலவராக இருந்து தமிழ் ஆராய்ந்தார் என்றும் இலக்கண எல்லைகளற்ற சில மொழிகளோடு இதனை ஒப்பு நோக்கக்கூடாது என்றும் குறிப்பிடுகிறார். கண்ணுதற் பெருங்கடவுளும் கழகமோடு அமர்ந்து பண்ணுறத் தெரிந்து ஆய்ந்த இப்பசுந்தமிழ் ஏனை மண்ணிடைச் சில இலக்கண வரம்பிலா மொழிபோல் என்னிடைப் படக்கிடந்ததா என்னவும் படுமோ என்பதுதான் அந்த பாடல். இது திருவிளையாடல் புராணத்தில் ஐம்பத்தி ஏழாவது பாடலாக அமைந்துள்ளது. பரஞ்சோதி முனிவர் வேதாரண்யத்திற்கு அருகில் சேகல் என்ற மடப்புரத்தில் ஜீவசமாதி அடைந்தார். அவர் அடக்கமான இடம் அவரால் அமைக்கப்பட்ட சிவாலயத்தின் மூலையில் பிள்ளையார் கோவிலாக விமானத்துடன் காட்சியளிக்கிறது.